நன்மைகளின் நாயகனே, நன்றி சொல்லி மகிழ்கிறேன். உண்மை உள்ள தெய்வமே, உயிரோடு கலந்தவரே. கடந்த ஆண்டெல்லாம் கண்மணி போல் காத்தீரே. புதிய ஆண்டு தந்து புதுமைகள் செய்பவரே. நன்மைகளின் நாயகனே, நன்றி சொல்லி மகிழ்கிறேன். உண்மை உள்ள தெய்வமே, உயிரோடு கலந்தவரே.
ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லோரையும் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய கிருபையும் ஆசீர்வாதமும் உங்கள் எல்லாருடைய வாழ்விலும் நிறைவாய் தங்கியிருப்பதாக. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் 2024வது ஆண்டை நாம் துவக்கி இருக்கிறோம். இந்த ஆண்டு நமக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமைவதாக. இந்த ஆண்டின் ஒவ்வொரு நாளிலும் கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்கட்டும். விசேஷமாய் இந்த புதிய நாள் நம் அனைவருக்கும் ஆசீர்வாதமான நாளாக ஆண்டவர் மாற்றி தருவாராக. இந்த நாளுக்கென்று ஆண்டவர் நமக்கு தருகின்ற வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 31ஆம் சங்கீதம் 19ஆம் வசனம். உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. நமது ஆண்டவர் நமக்கு நன்மை செய்கிறவர். ஆண்டவர் நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற அல்லது ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மை மிகவும் பெரியது. மனிதன் இந்த உலகத்திலே நன்மைக்கு நன்மை செய்வான். நான் ஒருத்தருக்கு நன்மை செய்தோம்னா அவங்க நமக்கு நன்மை செய்வாங்க. ஆனா கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு நன்மை செய்கிறார் என்றால், நாம் அவருக்கு நன்மை செய்யாத போதிலும், நாம் அவருக்கு தீமை செய்த போதிலும், நாம் அவருக்கு துரோகம் விளைவித்த போதிலும் கர்த்தர் நமக்கு நன்மை செய்ய விரும்புகிறார். நமக்கு நன்மை செய்து வருகிறார். இன்னும் நமக்கு நன்மை செய்வார். யாருக்கு ஆண்டவர் நன்மை செய்வாராம்? உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை பெரியது. கர்த்தருடைய நன்மையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தரை நாம் நம்ப வேண்டும். கர்த்தருக்கு பயப்பட்டு கர்த்தர் மீது நாம் நம்பிக்கை வைக்கும் போது அவருடைய நன்மை நமக்கு அதிகமாக கிடைக்கிறது. நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலும் கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். கர்த்தரை நம்புகிறவனுக்கு எந்த குறைவும் வராது. 85ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்திலும் கர்த்தரை நம்புகிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, உங்க வாழ்க்கையில ஆண்டவருடைய நன்மை வேணுமா?
இந்த நாளும் இந்த வருஷமும் நம்ம வாழ்நாளும் நமக்கு ஆசீர்வாதமா இருக்கணும்னா வேற ஒண்ணுமே செய்ய வேண்டாம். நாம ஆண்டவரை நம்பி ஆண்டவருக்கு பயப்படும் போது கர்த்தருடைய நன்மை நம் மீது அளவில்லாமல் பொழிந்தருளும். நிச்சயமாய் ஆண்டவர் இந்த புதிய நாளை நம் அனைவருக்கும் ஆசீர்வாதமாக மாற்றி தருவார். கர்த்தருடைய நன்மை உங்களுடைய தனி வாழ்விலும் உங்களுடைய குடும்ப வாழ்விலும் உங்களுடைய பணித்தளத்திலும் நீங்கள் சென்று வருகிற இடங்களிலும் அது அதிகமாய் பெருகும். தேவாதி தேவன் தம்முடைய நன்மையினால் உங்களை நிறைவாய் வழி நடத்துவாராக. ஆமென். ஒரு சிறிய ஜெபம் செய்ய விரும்புகிறேன். அன்பின் நல்ல ஆண்டவரே, உமக்கு தோத்திரம். உம்முடைய நன்மையை நீர் எங்களுக்கு திரளாய் தருகிற ஆண்டவர். இந்த புதிய நாளிலே உம்முடைய நன்மையை எதிர்நோக்கி காத்திருக்கிற அன்பான பிள்ளைகள் ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய நன்மையை தாரும். நாங்கள் உமக்கு பயப்பட்டு உம்மை நாங்கள் நம்பி உம்முடைய நன்மையை பெற்றுக்கொண்டு இந்த பூலோகத்திலே வாழ துணை புரியும். இயேசு ரட்சகர் மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.